Meel Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில், சன் பிக்சர்ஸோட தயாரிப்பில், lokesh kanagaraj டைரக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஹைப்போட ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியான Coolie படம் ஒட்டுமொத்தமாக லைஃப் டைமில் வேர்ல்டு வைடாக என்ன கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்க போகிற box office collection report video தான் இது. அதோட சேர்ந்து இதற்கு முந்தைய ரஜினி படங்களாக வந்திருந்த வேட்டையன் மற்றும் ஜெயிலர் படங்களோட ஒரு கம்பேரிசனுக்காக இந்த Coolie படம் என்ன பொசிஷனில் நிற்குது அப்படிங்கிற விவரங்களையும் சேர்ந்தே பார்க்க போகிறோம். வழக்கம் போல நம்ம கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் தமிழ் சினிமாவில் வந்த ஒரு முக்கியமான டைலாக்கை கேட்டு இது எந்த படத்தில் வந்த டைலாக் அப்படிங்கிற விவரங்களை கேட்டிருந்தோம்.
நடுவுல விட்டுறாதீங்க, ஏன்னா மாடுன்னா எனக்கு ரொம்ப பயம்.
அந்த கேள்விக்கான சரியான விடை காஞ்சனா படத்துல கோவை சரளா பேசக்கூடிய ஒரு வசனம் தான் அது. அடுத்து இன்னைக்கு வீடியோவுக்கான கொஸ்டின் செக்மெண்ட். அடுத்து நீங்க பார்க்க போற காட்சி தமிழ் படத்துல எந்த படத்துல வந்த ஒரு சீன் அப்படிங்கிற உங்க சரியான விடையை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
டேய், அந்த குடத்தை எடுத்துட்டு வர சொல். என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஊத்துங்கடா.
அதுக்கப்புறம் வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Coolie, ஜெயிலர், வேட்டையன் படங்களுக்கு பின்னால ரஜினிகாந்த் ஒரு படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறதாலையும் அந்த படத்தை lokesh kanagaraj டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படிங்கிற காரணத்தினாலையும் இந்த படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் படத்தோட ரிலீஸ் தேதி நெருங்க நெருங்க ஒரு மிகப்பெரிய ஹைப்பா மாறி உச்சபட்சமான எதிர்பார்ப்போட தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால இருந்த ஹைப்பை பார்க்கும்போது இந்த படம் அசால்ட்டா ஆயிரம் கோடி அடிக்கும் முதல் தமிழ் படமா மாறும் அப்படின்னு நிறைய தமிழ் சினிமா ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செஞ்சு இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை அடைஞ்சதா, இல்லைனா இதுவரைக்கும் வந்த தமிழ் சினிமாக்களையே அதிக வசூலை குவிச்சு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சதா, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வெற்றி படமாவது அமைஞ்சதா, இல்லை ஒரு தோல்வி படமா மாறிடுச்சா அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சுமார் நானூறு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவான இந்த படம் ரிலீஸுக்கு முன்னால ப்ரீ பிஸ்னஸா ஓடிடி, சேட்டலைட், தேட்ரிக்கல் ரைட்ஸ் இப்படியெல்லாம் சேர்ந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை குவிச்சு அசத்தி இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேட்ரிக்கலாவும் இந்த படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படமா மாறும் அப்படின்னு நிறைய ரசிகர்களும் ட்ரேட் வட்டாரத்திலையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தாங்க. இப்படி ரிலீஸுக்கு முன்னாலேயே ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான ப்ரீ பிஸ்னஸ் பண்ணதால Sun Pictures நிறுவனம் நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான லாபத்தோட தான் இந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு தியேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் ஓன் ரிலீஸ் பண்ண Sun Pictures நிறுவனம் இதர இந்திய மாநிலங்களையும் வெளிநாடுகளையும் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு இந்த Coolie படத்துடைய தியேட்டரிக்கல் ரைட்ஸை கொடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வெளியான இந்த படம் முதல் நாள்ல இருந்து உலகளவுல என்ன கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகலாம். அந்த வகையில நம்ம பார்க்க போறது முதல் நாள் வசூல். ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்துடைய முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவு கோடி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய அதீதமான ஆர்வம் இருந்துட்டு இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வெளியான ஆகஸ்ட் பதினாலாம் தேதி முதல் நாள்ல தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கோடிகளையும், கர்நாடகாவில் பதினான்கு புள்ளி நான்கு கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் பத்தொன்பது கோடிகளையும், கேரளாவில் பத்து கோடிகளையும், நார்த் இந்தியாவில் ஆறு கோடிகளையும், வெளிநாடுகளில் மட்டும் எழுபத்து மூன்று கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துடைய முதல் நாள் ஒட்டுமொத்த வேர்ல்டு வைட் கிராஸ் கலெக்ஷன் நூற்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது கோடி. அந்த வகையில் வேர்ல்டு வைட் கிராஸ் கலெக்ஷனாக முதல் நாள்லயே நூற்று ஐம்பத்தி ஒரு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சு இதுவரைக்கும் வந்த தமிழ் படங்கள்லேயே முதல் நாளில் அதிக வசூலை குவிச்ச படம் அப்படிங்கிற பெருமையும் இந்த Coolie க்கு கிடைச்சது. இதுக்கப்புறம் முதல் நாள்ல இருந்து தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போனோம்னா, தமிழ்நாட்டில் மட்டும் முதல் நாள்ல இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கோடிகளையும், இரண்டாவது நாள்ல இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கோடிகளையும், மூன்றாம் நாள்ல இருபத்தி ஐந்து கோடிகளையும், நான்காம் நாள்ல இருபத்தி எட்டு கோடிகளையும் சேர்த்து முதல் நான்கு நாள்ல தமிழ்நாட்டில் மட்டும் நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் கிராஸ் கலெக்ஷன் இந்த படத்துக்கு கிடைச்சிருந்தது. இதே ஸ்பீட்ல போனா தமிழ்நாட்டில் மட்டும் ஜெயிலர் படம் குவிச்ச இருநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான கிராஸ் கலெக்ஷனை இந்த படம் ஈஸியா ரீச் பண்ணும் அப்படிங்கிற நிலைமை தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில தமிழ்நாட்டுல இந்த படத்துடைய வசூல் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அந்த வகையில முதல் ஏழு நாட்கள்ல இந்த படம் தமிழ்நாட்டுல மட்டும் ஒட்டுமொத்தமா நூற்று நாற்பத்தி எட்டு கோடிகளையும், இப்ப படம் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஓடிடில ரிலீஸ் ஆகி இருக்கிறதால இதுக்கு மேல தியேட்டரிக்கலா கலெக்ஷன் வைஸ் இந்த படம் பெருசா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பில்லை அப்படிங்கறதால இதுவரைக்குமான ஒட்டுமொத்த Tamil Nadu life time gross collection நூற்று எழுபத்து ஐந்து கோடி. இந்த நூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி அப்படிங்கிற கிராஸ் கலெக்ஷன்ல தியேட்டரிக்கல் ஷேரா மட்டும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கும். தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான விலை எண்பத்தி அஞ்சு கோடி அப்படின்னு இருந்த நிலையில இந்த படத்துக்கான லைஃப் டைம் தமிழ்நாடு ஷேரா மட்டும் எண்பத்தி எட்டு கோடி கிடைச்சிருக்கிறதால தமிழ்நாட்டுல ஒரு சிறிய அளவிலான ஒரு லாபகரமான படமா இந்த Coolie படம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு தியேட்டரிக்கல் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இதற்கு முந்தைய ரஜினி படங்களான வேட்டையன் படத்தை விட பத்து சதவீதம் அதிக வசூல் அப்படிங்கிறதும், ஜெயிலர் படத்துடைய தமிழ்நாடு வசூலை விட இருபது சதவீதம் குறைவு அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடத்தக்கது. Coolie படத்துடைய தமிழ்நாடு நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் வேட்டையன் படத்துக்கு ஒரு படி மேலையும் ஜெயிலர் படத்துக்கு கீழேயும் இருக்குது. அடுத்ததா இந்த படம் வேர்ல்டு வைடு தன்னுடைய லைஃப் டைம்ல எவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு, அதன் மூலமா தேட்டரிக்கல் ஷேர் எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகலாம். அந்த வகையில தமிழ்நாட்டில் மட்டும் நூற்று எழுபத்தஞ்சு கோடி கிராஸ் கலெக்ஷனும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஷேரும் கிடைச்சிருக்கு. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒரு கோடி கிராஸ் கலெக்ஷனையும் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஷேரும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலங்கானாவை பொறுத்த வரைக்கும் எண்பது கோடி ரூபாய் கிராஸ் கலெக்ஷனையும் அதன் மூலமா கிடைச்ச தேட்டரிக்கல் ஷேர் நாற்பத்து நான்கு கோடி. கேரளாவை பொறுத்த வரைக்கும் முப்பது கோடி ரூபாய் கிராஸ் கலெக்ஷனையும் பதினாறு கோடி ரூபாய் ஷேரும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. நார்த் இந்தியாவில் ஒட்டுமொத்தமா ஐம்பத்தி ஒன்பது கோடி வசூலையும் இருபத்தி ஏழு கோடி தேட்டரிக்கல் ஷேரும் கிடைச்சிருக்கு. வெளிநாடுகளில் மட்டும் இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த கிராஸ் கலெக்ஷன் நூற்று தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய், அதன் மூலமா கிடைச்ச தேட்டரிக்கல் ஷேர் மட்டும் நூறு கோடி. ஆக மொத்தமா இந்த படத்துக்காக கிடைச்ச ஒட்டுமொத்த life time world wide gross collection ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வெளிநாடுகளையும் இதற்கு முந்தைய ரஜினி படங்களான வேட்டையன் படமும் ஜெயிலர் படத்தோடையும் கம்பேர் பண்ணி இந்த படம் என்ன பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிற நிலவரத்தை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், தமிழ்நாடு தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் வேட்டையன் படத்தை விட ஒரு படி மேலையும் ஜெயிலர் படத்தை விட ஒரு படி கீழேயும் இந்த கூலி படம் இருக்குது. கர்நாடகா தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் படத்துக்கு கிட்டத்தட்ட இணையான வசூலையும் வேட்டையன் படத்தை விட இரண்டு மடங்கு வசூலையும் அதிகமாக குவிச்சிருக்கு இந்த கூலி. கிட்டத்தட்ட ஆந்திரா மற்றும் தெலங்கானாவிலையும் இதே மாதிரியான ஒரு நிலைமைதான். அதாவது ஜெயிலர் படத்துக்கு இணையான ஒரு வசூலையும் வேட்டையன் படத்தை விட மூன்று மடங்கு அதிகமான வசூலையும் இந்த கூலி படம் குவிச்சிருக்குது. ஆனா கேரளாவில் மட்டும் இதுக்கெல்லாம் நேர் எதிரான ஒரு ரிசல்ட் தான் வந்திருக்குது. அதாவது கேரளாவில் மட்டும் ஜெயிலர் படம் வசூல் பண்ணிந்த தொகையில இருந்து ஐம்பது சதவீதம் குறைவான வசூலையும் வேட்டையன் படம் என்ன கலெக்ட் பண்ணிருந்துச்சோ அதே வசூலை கேரளாவிலையும் இந்த கூலி படத்துக்காக கிடைச்சிருக்கு. இருந்தாலும் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேட்டையன் படத்தை விடவும் ஜெயிலர் படத்தை விடவும் இரண்டு மடங்கு அதிகமான வசூல் இந்த கூலி படத்துக்கு கிடைச்சிருக்கு. வெளிநாடு வசூல் நிலவரங்களை பொறுத்த வரைக்கும் சந்தேகமே இல்லாம வேட்டையன் படத்தை விடவும் ஜெயிலர் படத்தை விடவும் அதிகமான வசூல் இந்த கூலி படத்துக்கு தான் கிடைச்சிருந்தது. தமிழ்நாடு மற்றும் கேரளாவை தவிர இதர இந்திய மாநிலங்களையும் வெளிநாடுகளையும் அதிகமான வசூல் இந்த கூலி படத்துக்கு கிடைச்சிருந்தா கூட அதுக்கப்புறம் போஸ்ட் கோவிட் காலகட்டத்துக்கு பின்னால ஆல் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையும் ஐம்பது கோடி ரூபாய் வசூல் படமா ஜெயிலர் படம் அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் வெளியான ரஜினியோட வேட்டையன் படம் ஆல் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையுமே இருபத்தஞ்சு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சிருந்தது. இப்ப மறுபடியும் மூணாவது முறையா ஹேட்ரிக் அடிச்ச விதமா ஆல் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையும் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான வசூலையும் கேரளாவை தவிர ஆல் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையுமே ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை குவிச்சு அசத்தி இருக்கு கூலி. இப்படி ஒட்டுமொத்தமா இந்த படம் வெளிநாடுகளில் மட்டும் ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி படமாகவும் தமிழ்நாட்டில் ஒரு சிறிய லாபகரமான படமாகவும் ஆந்திரா, தெலங்கானா, கேரளா மற்றும் கர்நாடகாவில் ஒரு பிரேக் ஈவன் படமாகவும் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஹிந்தி பெல்ட்டான நார்த் இந்தியாவில் ஒரு தோல்வி படமாகவும் முடிஞ்சிருக்குது இந்த கூலி படத்துடைய தேட்டரிக்கல். இப்படி வேர்ல்டு வைடா அறநூறு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய வசூலை இந்த படம் நெருங்கி வந்திருந்தா கூட ஒரு சில இடங்கள்ல வெற்றி படமாகவும், ஒரு சில இடங்கள்ல பிரேக் ஈவன் படமாகவும், ஒரு சில இடங்கள்ல தோல்வி படமாகவும் மாறி இருக்குது. இந்த வெற்றி, பிரேக் ஈவன், தோல்வி இதெல்லாம் விநியோகஸ்தர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா கூட Sun Pictures தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் லாபமான படமா இந்த படம் அமைஞ்சிருக்குது. இந்த படத்துக்கு எவ்வளவு பெரிய லாபம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் படத்துடைய மிகப்பெரிய ப்ரீ பிஸ்னஸ் அமௌண்ட்டும் அதுக்கப்புறமா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால இருந்த மிகப்பெரிய ஹைப்பும் தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஹைப்போட இந்த படம் வெளியாகாட்டி முதல் நான்கு நாட்கள்ல நானூறு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சிருக்காது. கிட்டத்தட்ட வேட்டையன் படம் என்ன வசூல் பண்ணுச்சோ அந்த வசூல்ல தான் இந்த படத்துடைய ஒட்டுமொத்த லைஃப் டைம் கலெக்ஷன் போய் நின்று இருக்கும். ஒரு படம் மிகப்பெரிய ஹைப்போட ரிலீஸ் ஆகுது ஒரு பக்கம் பாதகமா இருந்தா கூட இந்த மாதிரி படத்துடைய ஒட்டுமொத்த ரிசல்ட்டையே மாத்தி அமைக்கிற விஷயமா படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியாகிறதும் ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. படம் ரிலீஸுக்கு முன்னாலேயே இப்படி ஒரு மிகப்பெரிய ஹைப் ஏற்படுறதுக்கும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட படத்தை அறுநூறு கோடி ரூபாய் வசூலை நெருங்கி ஒரு வெற்றி படமா மாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயம் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் வேற யாரு, Super Star Rajinikanth தான். அவரோட ஸ்டார்டம் பவர் தான் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் கிடைச்ச இந்த படத்தை, ஒரு ஏ சர்டிஃபைடு கிடைச்ச இந்த படத்தை அறுநூறு கோடி ரூபாய்க்கும் நெருங்கின வசூலை குவிக்கிறதுக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு. ஒரு தமிழ் சினிமா ஆர்வலரா நம்மளோட ஆசையெல்லாம் ஜெயிலர் டூ படத்துக்கு அப்புறமா Super Star Rajinikanth ஒரு பேன் இண்டியா டைரக்டரோட கை கோர்த்து தமிழ் சினிமா மார்க்கெட்டை இன்னும் விரிவுபடுத்தி முதல் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை குவிச்ச படமாகவும் கொடுத்து அதுக்கு மேல ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி வசூலை தமிழ் சினிமாவுக்கு காமிக்கிறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான படத்தை எப்ப கொடுப்பாரு அப்படின்னு நம்மளும் காத்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்துப்படி அடுத்து வரப்போற தமிழ் படங்கள்ல எந்த படம் முதல் ஆயிரம் கோடி வசூலை குவிக்கிற படமா மாறும் அப்படிங்கிற கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம்.